الحمد لله الحمد لله رب العالمين الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. قال نبينا صلى الله عليه وسلم: الدين النصيحة أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அல்லாஹ் தஆலாவின் நல்லடியார்களே, நமது இஸ்லாமிய மார்க்கம் ஏதோ சில வணக்க வழிபாடுகள், சில நம்பிக்கைகளை மட்டும் உள்ளடக்கிய மதம், மார்க்கம் அல்ல. உலகத்தில் உள்ள எல்லா மதங்களும் நம்பிக்கையும் வணக்க வழிபாடுகளை மட்டும் உள்ளடக்கியதாக இருக்கும். இந்த விஷயங்களை நம்பணும், இந்த வழிபாடுகளை செய்யணும். இதை செய்தால் அவர் இந்த ம மதத்தை பின்பற்றக்கூடியவராக கணிக்கப்படுவார். இதுதான் ஒரு மதத்தை பின்பற்றுறதுக்கு உலகம் வகுத்திருக்கக்கூடிய நியதி. நம்ப வேண்டிய விஷயங்களை நம்பிடணும், சில வழிபாட்டு முறைகளை செய்யணும். ஒவ்வொரு மதத்திற்கென்று நம்பிக்கைகள் இருக்குது, வழிபாட்டு முறைகள் இருக்குது. இதை செஞ்சால் அந்த மதத்தை சார்ந்தவராக அவர் ஆயிடலாம். அந்த மதத்தினுடைய அனைத்து கட்டளையும் பின்பற்றியவராக அவர் ஆகி ஆகிவிடலாம். இஸ்லாமிய மார்க்கத்தில் நம்பிக்கை கொள்ள வேண்டிய விஷயங்கள் ஒன்று இருக்குது, வழிபாட்டு வழிமுறைகள் ஒன்று இருக்குது. அதை தாண்டி கொஞ்சம் அதிகபட்சமாக வாழ்க்கை வழிமுறைகள், இதையும் சேர்ந்தது இஸ்லாம். அதனால தான் இது பேர் மதம் அல்ல, மார்க்கம். வெறும் கொள்கையும் வழிபாடு மட்டும் இருந்தால் அது பேர் மதம். வாழ்க்கை வழிமுறையும் சொல்லப்பட்டால் அது பேரு மார்க்கம். இஸ்லாத்துல கொள்கை வழிபாட்டு முறையோடு நின்றாம வாழ்க்கை எப்படி வாழணுங்கிறதையும் சொல்வதனால் இது ஒரு மார்க்கம். இதுதான் இஸ்லாத்தினுடைய ஒரு பெரும் பகுதி. கண்ணியத்துக்குள்ளானவர்களே, அப்படி வாழ்க்கை வழிமுறைகள்ல மனிதன் இப்படிதான் வாழணும்னு சொல்லி ஹதீஸ்கள்லையும் குரான்லையும் ஃபிக்ஹ் கிதாபுகளையும் எக்கச்சக்கமான சட்டங்கள் இருக்குது. நிறைய சட்டத்திட்டங்கள் உள்ளடக்கப்பட்டிருக்கு. வெறும் வாழ்க்கைக்கு மட்டும், கொள்கை இல்லாமல் வணக்கம் இல்லாமல் வாழ்க்கைக்கு அவ்வளவு சட்டத்திட்டங்கள் இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வழிகாட்டுதல்கள் கொள்கை அல்லாமல் வணக்கம் அல்லாமல் இப்படி வாழணுங்கிறதுக்கு நபி அவங்களுடைய பல வழிகாட்டுதல்கள் இருக்கு. அந்த அடிப்படையில் வழிகாட்டல் வழிமுறைகள்ல முக்கியமானது பிறர் மனம் புரிந்து நடந்து கொள்ளுதல். பிறர் மனம் புரிந்து நடந்து கொள்ளுதல். கண்ணியத்துக்குரிய கணவர்களே, நாம் எந்த வயதுடையவராக இருந்தாலும் எல்லா தரப்பு வயதுடையவர்களோடும் பழக வேண்டிய நிர்பந்தத்துல நம்ம இருக்கிறோம். புரிந்து கொள்ளணும். நாம் வயோதிகனா இருக்கலாம், நாம் வாலிபராக இருக்கலாம். ஆனால் நமது நிர்பந்தம் என்னன்னா, எல்லா தரப்பு வயோதிகர்கள்ட்டையும் பழக வேண்டிய ஒரு நிர்பந்தத்துல இருக்கிறோம். ஒரு வயதான முதியவர் அவர் சிறு வயது பேரன்ட்டையும் பழகி ஆகணும். அதை விட குறைந்த வயதுள்ள மகனுடையும் பழக பழகியாகணும். அவரை விட மூத்தவர் அவருடைய அண்ணனோடையும் பழகியாகணும். அவரோட சற்று இளைய தனது மனைவியோடையும் பழகியாகணும். ஒவ்வொரு மனிதனும் எல்லா தரப்பு வயதுடையவர்களிடமும் பழகியாக வேண்டிய வாழ்க்கை நிர்பந்தத்துல நம்ம இருக்கிறோம். நாம் எந்த வயசுங்கிறது இங்க முக்கியம் இல்லை. நம்ம பழகக்கூடிய நபர்களுக்கு வயசு என்ன, அவர்களுடைய சூழ்நிலை என்ன, அவர்களுடைய மனநிலை என்ன, இதை புரிஞ்சு வாழ வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கு. நான் இளமையானவன், நான் இப்படிதான் செய்வேன்னு ஒரு இளமையானவர் முடிவெடுக்க முடியாது. ஒரு வயோதிகர் நான் வயசாயிருச்சு, என் நிலைமை இப்படிதான் இருக்கும், நான் இப்படிதான் முடிவெடுப்பேன்னு சொல்லி ஒரு வயோதிகரும் முடிவெடுக்க முடியாது. இவர்கள் யாரை சார்ந்து வாழ்றாங்களோ அவர்களுடைய வயதை முன் வச்சு, அவர்களுடைய தன்மைகளை முன் வச்சுதான் அவர்களோட பழகணும், அவர்களோட வாழணும். ஆக வாழ்க்கைக்கு இந்த புரிதல் என்பது மிக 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 கட்டாயம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கென்ற அந்தஸ்தும் இருந்தது, அவர்களுக்கென்ற ஒரு வயதும் இருந்தது. ஆனால் அந்த அந்தஸ்தையும் அந்த வயதையும் தாண்டி பல நேரங்கள்ல தன்னை விட அந்தஸ்துல தாழ்ந்த நிலை, தன்னுடைய வயதையில தாழ்ந்த நிலை உடைய நபர்களோட அவர்களுக்கு ஏற்ற மாதிரி பழகுவாங்க, நடந்து கொள்வாங்க. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சிறப்பு தன்மைகள்ல ஒன்று. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள திருமணம் செய்கிறாங்க. இப்போ வயது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அதிகமான வயது. அப்ப ஒரு சிறு வயது பெண்மணியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க திருமணம் செஞ்சிருக்கிறார். இப்ப வயது ரீதியான எதிர்பார்ப்புகள்ங்கிறது வெவ்வேறையாக இருக்கும். கணவனுடைய வயது அதிகம், மனைவியினுடைய வயது மிக குறைவு. கணவனுடைய அந்தஸ்து நபிமார்கள் எல்லாருக்கும் தலைவர், மனைவி ஒரு சாதாரண பெண்மணி. இப்ப இந்த இரண்டு நபர்களும் எப்படி சேர்ந்து வாழ்றாங்க, இவங்களோட எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த தாழ்ந்த நிலையில இருக்கக்கூடிய அந்த பெண்மணியோட எப்படி பழகுறாங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல நேரங்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சிறு வயது பெண்மணி அவர்களுக்காக பல செயல்பாடுகள்ல அவர்களை முன் வச்சு அவங்களுக்காக தன்னுடைய அந்தஸ்தை தாண்டி கீழே இறங்கி வந்து பழகுனதை பார்க்கிறோம்.
ஒரு சமயத்துல ஈதுடைய நாள், பெருநாளுடைய தினம் அது. தொழுகையெல்லாம் முடிஞ்சிருச்சு. ஈதுடைய நாள் ஒன்று இபாதத்தில் அதிகமான நாட்டங்கள் இருக்கலாம், இல்லை மற்றுண்டான விளையாட்டுகள், இது போன்ற விஷயங்கள்ல நாட்டங்கள். அதுவும் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய உயர்ந்த நிலைக்கு அவர்களுடைய எல்லா நாளும் இபாதத்துடைய நாள். ஆனால் அப்படி இருக்கும்போது ஈதுடைய நாளில் பள்ளிவாசலுக்கு அருகாமையில் சில கோத்திரத்தார்களுடைய இளைஞர்கள் வந்து வில் பயிற்சி, அம்புகளால் பயிற்சி எடுத்துக்கொண்டு இருக்காங்க. அவங்களுக்கு அது விளையாட்டாக அதை செய்து கொண்டு இருக்காங்க. ஈது தொழுகையெல்லாம் முடிஞ்சிருச்சு, இனி இன்றைய நாளில் கொண்டாடணும். இப்போ அவங்களுடைய பழக்கம் அந்த அடிப்படையில் விளையாண்டு கொண்டு இருக்காங்க, அந்த பயிற்சி எடுக்கிறாங்க. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை வேடிக்கை பார்க்கக்கூடிய அளவுக்கு சாதாரண வயசு நபி அவங்களுக்கு இல்லை. விளையாட்டை வேடிக்கை பார்க்குற வயசு நபி அவங்களுக்கு கிடையாது, அந்த அந்தஸ்தும் கிடையாது. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சிறு வயது பெண்மணி, அவங்களுக்கு வேடிக்கை பார்க்குற வயசு. இப்போ வயசு கூட உள்ள நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் மனைவிக்காக தனது தன்மையை மாற்றிக்கிறாங்க, தனது செயல்பாட்டை மாற்றிக்கிறாங்க, அவங்க ஆசைப்படுறாங்கிறத புரிஞ்சுக்கிறாங்க. இப்போ ஒரு நபியா அந்த ஆசையை புறந்தட்டிட்டு போயிருக்கலாம், கண்டுக்காம போயிருக்கிற போயிருக்கலாம், பல அலுவல் பணிகளை செஞ்சுக்கிட்டு இருந்திருக்கலாம். ஆனால் அந்த ஆசையை புரிஞ்சுக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூப்பிடுறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இப்படியே சொல்றாங்க, அந்த நேரத்துல நான் நபி உங்கள்கிட்ட அனுமதி கேட்டேனா இல்லை நபி அவங்க என்னைய கூப்பிட்டாங்களாங்கிறது எனக்கு ஞாபகம் இல்லை. ஆனால் நான் போய் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு அருகாமையில போய் நின்னேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தனது தோளுக்கு பின்னாடி என்னை நிற்க வச்சுக்கிட்டாங்க. இப்போ எனது பார்வை மட்டும் அவர்களுக்கு தெரிய, அவர்களை பார்க்க முடியக்கூடிய சூழ்நிலை. ஆனால் எனது முழு உடலை நான் நபி அவர்களுக்கு பின்னால் நின்று மறைச்சு கொள்கிறேன். அங்கே அந்த இளைஞர்கள் வில் பயிற்சி செய்து கொண்டு இருக்காங்க, அதை நான் வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்கிறேன். நபி அவங்க இதுக்காகவே நின்றுக்கிட்டு இருக்காங்க. நபி அவங்களுக்கு எந்த தேவையும் இல்லை இதை வேடிக்கை பார்க்கறதுக்கு நிற்கணும்னு. ஆனால் சிறு வயது பெண்மணி தனது மனைவியினுடைய அந்த உணர்வை மதிக்கிறாங்க. நபி அவங்க நின்று அவங்களுக்கு வேடிக்கைக்காகவே நிற்கிறாங்க. முடிஞ்ச கொஞ்ச நேரம் ஆனதுக்கு பின்னாடி நபி அவங்க கேட்குறாங்க, ஹஸ்புகி, என்ன ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, போதுமா உங்களுக்கு வேடிக்கை பார்த்தது போதுமா, கொஞ்சம் மனசு நிறைவாயிடுச்சா? ஆ அப்போ ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னா, நான் யார சொல்லலாம், போதும் யார சொல்லலாம். அப்புறம் நபி அவங்க நான் விலகி கொண்டாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வீட்டுக்குள்ளே போயிட்டாங்க. ஆக கண்ணியத்துக்கு கொடுத்தானவர்களே, வயது நாம் கூட இருந்தாலும் சிறு வயது நபர்களோட அவர்களுடைய உணர்வுக்கு ஏற்ற மாதிரி நடந்து கொள்ளுதல்.
இதே மாதிரிதான் சிறுவர்களை பார்த்தா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மகன்களை பார்க்குறாங்க. ரோட்ல சாலையில பார்க்குறாங்க. அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுடைய மகன் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு, உபைதுல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், கசீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இந்த மூணு மகன்கள் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுடைய பிள்ளைங்க. இந்த மூணு சிறுவர்களை சகோதரர்களை பார்க்குறாங்க. பார்த்த உடனே இவங்களுக்கு ஏற்ற மாதிரி இவர்கள்ட்ட பழகிறது. மண் சபக்க இளைய, யார் என்னிடம் ஓடி வருவாரோ, அதாவது இவங்களுக்கு மத்தியில ஒரு ஓட்ட பந்தயம் வைக்கிறாங்க. வச்சுட்டு சொல்றாங்க, இங்க இருந்து இங்கே வரைக்கும் என்கிட்ட வரைக்கும் ஓடி வரணும். யார முதல்ல என்கிட்ட வர்றாங்களோ ஃபலஹு கதா வ கதா, அவருக்கு இப்படி இப்படிலாம் நான் பிரைஸ் கொடுப்பேன். ஒரு மூணு சிறுவர்களை பார்க்குறாங்க. இவங்க முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈருலக நாயகர். மூணு சிறுவர்களை பார்த்த உடனே அவர்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்கள்ட்ட பழகுறாங்க. மூணு பேருக்கும் ஒரு போட்டி, ஓட்டப்பந்தயம். யார் வர்றீங்களோ முதல்ல அவங்களுக்கு நான் பிரைஸ் தரேன். ஃபலஹு கதா வ கதா, நான் இப்படி இப்படிலாம் பிரைஸ் கொடுப்பேன் சொல்லி அவங்களுக்கு போட்டி வச்சு அவங்களுக்கு பிரைஸ் கொடுக்குறாங்க. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு சாதாரண நபர்கள்ட்ட, ஒரு சிறுவர்கள்ட்ட அவர்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்க தன்மைகளோட புரிந்துணர்ந்து நடந்து கொள்ளுதல். இதே மாதிரி சில தன்மைகள், சில பேச்சுக்கள், சில நடவடிக்கைகள் யாருடைய மனசையாவது காயப்படுத்தும்னு இருந்துச்சுன்னா அந்த தன்மைகளை விட்டு நபியவங்களும் தவிர்த்திருப்பாங்க. மற்ற சஹாபாக்களையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அது மாதிரியான செயல்பாடுகளை விட்டு தடுத்துருவாங்க. ஏசி பேசுறதுக்கான காரணம் இருக்கலாம், கேலி செய்யறதுக்கான காரணங்கள் இருக்கலாம். ஆனால் அவர் மனசு கஷ்டப்படும் அப்படிங்கிறதுக்காக தனது செயல்பாட்டை தடுத்து கொள்றது, தானும் தவிர்ந்து கொள்ளுதல், கூட இருக்கக்கூடிய நபர்களையும் தவிர்ந்திருக்க சொல்லுதல். அபு ஜஹல் அப்படிங்கிறவர் இஸ்லாத்துக்கு ஒரு பரம விரோதி. அவர் அவருடைய மகன் இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு ஃபத்தஹ் மக்காவுடைய சமயத்துல, மக்கா வெற்றி கொள்ளப்பட்ட சமயத்துல இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யமன் தேசத்துக்கு தப்பிச்சு போயிடுறாங்க. இங்கே இங்க இருந்தா நபி உங்களுக்கு வழிபட்டு ஆகணுங்கிற ஒரு சூழ்நிலை உண்டாயிருமோன்னு பயந்துக்கிட்டு யமனுக்கு போயிடுறாங்க. இப்ப இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய மனைவி போய் அவங்கள அழைச்சிக்கிட்டு நபி அவங்கள்ட்ட கூட்டிக்கிட்டு வர்றாங்க. இவங்க வர்றதுக்கு சில நேரங்களுக்கு முன்னாடியே நபி அவங்களுக்கு தெரியப்படுத்தப்படுது, இந்த மாதிரி இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு வரப்போறாங்க அப்படின்னு. இப்ப இருக்கக்கூடிய சஹாபாக்கள்கிட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எச்சரிக்கை செய்றாங்க. என்ன, இக்ரிமா ரலியல்லாஹு என்பவர்கள் வர்றாங்க. அவர் இதுவரைக்கும் இஸ்லாத்தை ஏத்துக்கல, அவர் வர்றாரு. அவங்களுடைய அத்தா அபூ ஜஹல் இஸ்லாத்துக்கு பல விரோதத்தனமான செயல்பாடுகளை செஞ்சவர். அவர் வர்றாரு. அவர் வந்த நேரத்துல யாரும் அபூஜஹல் சம்பந்தமாக எதையும் பேசிடாதீங்க, அபூஜஹல் சம்பந்தமாக எதையும் ஞாபகம் ஊட்டிடாதீங்க. ஏன்னா நீங்க பேசுற பேச்சு இக்ரிமா அவங்களுக்கு மனசை காயப்படுத்தும். ஆனால் பேசுற பேச்சு அபூஜஹலை போய் அடைய போறது கிடையாது. அவர் இறந்து போயிட்டார், அவர் மூத்தா போயிட்டார். இப்ப திட்டி அவரை திட்டி அவருக்கு ஒன்றும் ஆக போறது கிடையாது. ஆனா மகன் நல்ல நிலைக்கு வரப்போறார், மகன் நல்ல நிலைக்கு மாற போறாரு. அவர் மனசை கடுத்த கஷ்டப்படுத்தாதீங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கை செஞ்சாங்க. அப்படி சொல்லிடாதீங்க. அவர் வர்றாரு, அவங்க அத்தாவை பத்தி அபூஜஹலை பத்தி யாரும் எதையும் நல்லதோ கெட்டதோ பேச வேணாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்கூட்டியே எச்சரிக்கை செய்கிறாங்க. இங்கே அது நடந்துடக்கூடாது. பல நேரங்கள்ல பல நேரங்கள்ல அவங்களாம் பிரபலியமாக தெரிஞ்ச சம்பவங்கள். நபி உங்களுக்கு அந்த திராட்சை பழங்கள் கொண்டு வரப்பட்டது, தானே சாப்பிட்டு முடிச்சாங்க. கேட்டாங்க, யார் சொல்லலாம் நீங்களே எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டீங்களே. சொன்னாங்க, திராட்சை பழம் சரியாக இல்லை, நான் பொருந்திக்கிட்டேன், நான் அதை தாங்கிக்கிட்டேன். நீங்க நீங்க சாப்பிட்டு இருந்தீங்கன்னா வந்தவங்கள்ட்ட சொல்லிடுவீங்க பழம் சரியில்லைன்னு. நபி உங்க பிறர் தன் தன்மையை புரிகிறது, பிறர் மனம் நோவி நோந்துடக்கூடாதுங்கிறதுக்கு எச்சரிக்கையாக இருக்கிறது. ஒரு சமயத்துல ஒரு முஸ்லிம் சஹாபிக்கும் ஒரு யூதருக்கும் ஒரு விதமான சண்டை ஏற்பட்டது. இப்ப சண்டையில ரெண்டு பேரும் மாறி மாறி பேசிக்கொள்றாங்க, ஏசிக்கொள்றாங்க. அப்போ ஒரு வார்த்தை முஸ்லீம் சொல்றாரு, முழு உலக மக்கள்லையும் கண்ணியமானவராக முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை யார் ஆக்கி வைத்தானோ அப்படிப்பட்ட அல்லாஹ்வின் மீது ஆணையாக அப்படின்னு முஸ்லிம் ஒரு வார்த்தையை சொல்லி சத்தியம் இடுகிறார். ஏத்தாப்புல இருக்கிறது யூதர். அவருக்கு முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் முழு உலகத்திலேயே சிறந்தவருங்கிறத அவர் நம்பிக்கை கொள்ளல, அவர் ஏற்றுக்கொள்ளல, அவருடைய நிலைப்பாடு அது அல்ல. இப்ப அவர் பதிலுக்கு சொல்றாரு, முழு உலக மக்கள்லையும் சிறந்தவர்களாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஆக்கி வைத்த அல்லாவின் மீது ஆணையாக அப்படின்னு அவர் சொல்றார். இந்த வார்த்தையை கேட்ட உடனே இந்த முஸ்லீமால தாங்கிக்க முடியல, அது எப்படி மூசாவை சொல்ல போச்சு. உடனே அவரை அரைஞ்சிடுறார். இந்த முஸ்லீம் அந்த யகூதிய அரைஞ்சிடுறார். தன் நபி மீது ஒரு கலங்கம் ஏற்படுற மாதிரியான வார்த்தையை கேட்ட உடனே தாங்கிக் கொள்ள முடியல. இந்த முஸ்லீம் சொல்றதுதான் உண்மையானது.
முழு உலகத்துக்கும் சிறந்தவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்ங்கிற கருத்து மிகச் சரியான கருத்து. இதை சொன்னதுக்கு அவர் மாற்று கருத்தை சொன்ன உடனே அவர் ஆரம்பிச்சிட்டார். இப்ப அந்த யூதர் நேரா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட வந்துடுறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா சஹாபாக்களையும் வச்சுக்கிட்டு இந்த யூதரையும் வச்சுக்கிட்டு அந்த சஹாபியும் வச்சுக்கிட்டு சொன்னாங்க, ஃபலா துஹையிரூனி அலா மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம், மூசாவை விட என்னை சிறந்தவராக நீங்க சொல்லாதீங்க. சொன்னனால தானே பிரச்சனை, சொல்லணுங்கிற எந்த கட்டாயமும் இல்லையில. நான் சிறந்தவனா சிறந்தவன் தான், ஆனா அதை சொல்லி ஆகணும், அதையும் அவர்கிட்ட சொல்லி ஆகணுங்கிற கட்டாயம் எதுவுமே இல்லையில. எனவே யாருமே எப்பயுமே மூசாவை விட சிறந்தவன் நான் நீங்க சொல்லவே சொல்லாதீங்க. சொல்லலைன்னா என்ன செய்யாது, அவருக்கும் ஒரு ஈகோ வராது, அவருக்கும் ஒரு போட்டி மனப்பான்மை வராது, அவரும் அந்த வார்த்தையை பயன்படுத்தியிருக்க மாட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சொன்ன வார்த்தை சரியாக இருந்தாலும் பிறர் மனம் துன்படும், பிறர் மனம் அது துன்புறும் அப்படின்னு இருந்தா வேணாம், இந்த வார்த்தையை எதுக்கு சொல்லிக்கிட்டு அந்த வார்த்தையே வேணாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுக்கிறாங்க. இன்னும் பல இடங்கள்ல ஒரு சமயத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க யாரும் உங்களுடைய தாய் தந்தைகளை திட்டாதீங்க, உங்களுடைய தாய் தந்தை. சஹாபாக்கள் கேட்டாங்க, யார சொல்லலா, நாங்க எப்படி யார சொல்லலாம் எங்களுடைய தாய் தந்தையவே திட்ட முடியும்? நாங்க தான் திட்டவே மாட்டோம், எங்களுடைய எங்களை பெற்று எடுத்தவங்களை எப்படி நாங்க திட்டுவோம்? சஹாபாக்கள் அந்த நிலைமையில இருந்தாங்க. நம்ம கொஞ்சம் யோசிக்கணும், இன்னைக்கு நேரடியாக திட்டுறதுக்கே வாய்ப்புகள் இருக்கு. சரி, அப்ப சஹாபாக்கள் கேட்குறாங்க, யார சொல்லலாம், நாங்க எப்படி எங்களை பெற்றெடுத்த தாய் தந்தையை திட்டுவோம்? இப்ப நபி அவங்க சொன்னாங்க, ஆமா கண்டிப்பா நீங்க திட்ட மாட்டீங்க, யாருக்குமே அது மனசு வராது. ஆனா என்ன ஒண்ணு நடக்க வாய்ப்பு இருக்குன்னா, ஏதோ ஒரு பிரச்சனையில உங்களுடைய எதிர்த்தரப்புல இருக்கக்கூடிய நபருடைய தாய் தந்தையை நீங்க திட்டிடுவீங்க. உங்க நேரடியா உங்க தாய் தந்தையை திட்ட மாட்டீங்க, ஆனா எதிர்த்தரப்புல இருக்கிறவருடைய தாய் தந்தையை திட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி நீங்க திட்டிட்டீங்கன்னா அவர் பதிலுக்கு என்ன பண்ணுவாரு, நமது தாய் தந்தையை திட்டுவார். அப்படி திட்டுறதுங்கிறது என்னன்னா, நம்மளே நேரடியாக நம்ம தாய் தந்தையை திட்டின மாதிரி அந்த மாதிரி செயல்பாடுகளை செய்யாதீங்க. நீங்க நேரடியா திட்டுறது மட்டும் திட்டுறது கிடையாது, உங்களை சார்ந்தவங்களுக்கு திட்டுகளை ஏற்படுத்தி கொடுக்கிறதும் திட்டுதான், அதையும் செய்யாதீங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்தார். அதை கண்ணியத்து கொடுத்தாங்களே, இஸ்லாம்ங்கிறது பிறர் மனம் புரிஞ்சு நடக்கக்கூடிய ஒரு, அதை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு முக்கிய மார்க்கம். பல நேரங்கள்ல நம் மீது சத்தியம் இருந்தாலும், நம்மிடம் சரியான கருத்துக்கள் இருந்தாலும் பிறர் மனம் நோகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நமது கருத்தையும் நாம் அடக்கி கொள்ள வேண்டிய நிர்பந்தங்கள் இருக்கு. கண்ணியத்து கொடுத்தாங்க. நமது வாழ்க்கையில எல்லா தருணங்களையும் இந்த ஒரு புரிதல் தான் குடும்ப வாழ்க்கை சரியாக இருக்கிறதுக்கு, தம்பதிகள் சரியாக இருக்கிறதுக்கு, அண்ணன் தம்பி உறவுகள் சரியாக இருக்கிறதுக்கு, ஒரு நிறுவனம் சரியாக இயங்குறதுக்கு, ஒரு கல்லூரி சரியாக இயங்குறதுக்கு, எல்லா விஷயங்களும் சரியாக நடக்கிறதுக்கு இந்த ஒரு புரிந்துணர்வு தான் அடிப்படை. எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணம் இந்த புரிந்துணர்வு இல்லாமல் இருத்தல் தான். கண்ணியத்து கொடுத்தாங்களே, அதை நாம் விளங்கி கொள்ளணும். இஸ்லாத்துல இது மாதிரியான சம்பவங்கள் நிறைய சம்பவங்கள்.
பிறர் மனத்தோடு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவங்கள், நாம் எந்த அளவுக்கு பிறருடைய மனதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ அந்த தன்மை அவர்களுக்கும் பிரதிபலிக்கும். அவர்கள் நமது தன்மைகளுக்கு, நமது கருத்துக்களுக்கு முக்கியத்துவம் அளிப்பார்கள். எந்த அளவுக்கு நாம் நமது கருத்தில் விடாப்புடியாக உறுதியாக இருக்கிறோமோ அதே தன்மை பிறரிடம் வெளிப்படும். அவர்கள் அவர்களது கருத்தில் விடாப்புடியாக இருப்பார்கள். கண்ணியத்துடன் இந்த குணங்கள் எல்லாமே பரவக்கூடியது. அனைத்து குணங்களும், நல்ல குணங்கள் கெட்ட குணங்கள் அனைத்தும் ஒரு நபரிடமிருந்து இன்னொரு நபருக்கு பரவக்கூடியது. நாம் சரியாக இருத்தல் என்பது நாம் மட்டும் சரியாக இருத்தல் அல்ல, நம்மை சுற்றி இருக்கக்கூடியவர்களை சரியாக ஆக்குதல் அதற்குள்ளேயே இருக்கு. அதே மாதிரி நாம் குணம் கெட்டவராக நடப்பது என்பது நாம் மட்டும் குணம் கெட்டவராக நடக்கல, நம்மளை சுற்றி இருக்கக்கூடியவர்களை இயல்பாகவே குணம் கெட்டவர்களாக மாற்றி கொண்டிருக்கிறதும் நடந்து கொண்டிருக்கு. ஆக கண்ணியத்துக்குரியவர்கள், அந்த விஷயங்களை விளங்கி நாமும் நற்குணத்தோடு இருந்து அந்த தன்மையை பரவக்கூடிய நல்ல அடியார்களாக வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தல்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அடுத்ததாக கண்ணியத்துக்குரித்தானவர்களே, ஒரு முக்கிய ஒரு அறிவிப்பு ஒன்று. அல்ஹம்துலில்லாஹ், நமது பள்ளியில் நூலகம் என்ற அடிப்படையில் ஆரம்பிக்க வேண்டும் என்ற கருத்தில் ஒரு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பதாக சில ஏற்பாடுகள் செய்யப்பட்டது. அதனுடைய தொடர்ச்சியாக இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலகட்டங்களில் நூலகத்திற்கான ஏற்பாடுகள் மாடியில் ஏற்பாடுகள் செய்ய முடிவு செய்யப்பட்டது இன்ஷா அல்லாஹ். அதை தொடர்ந்து விஷயங்கள் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய ஜும்மாக்களில் ஏலான் செய்யப்படும். அந்த அடிப்படையில் நம்மளால் பங்களிப்புகள், நம்மளுடைய ஒத்துழைப்புகளை இன்ஷா அல்லாஹ் அந்த நிகழ்வுகளுக்கு தந்தருளுமாக கேட்டுக்கொள்கிறோம். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத்.